மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆங்கில மாதத்தை பொறுத்தவரையிலும் பன்னெண்டு ராசிக்கான பலனை நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் குறிப்பாக இப்போ மகர ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலும் வக்ரகதியில் சனி பகவான் ஏழரை சனி காலத்தில் இது கடைசி பகுதியாகும். சனி பகவான் ஓரளவுக்கு நன்மைகளை செய்வார். ஏழரை சனியினால் பட்ட பாட்டிற்கு இந்த வர ரெண்டரை வருட காலத்தில் ஓரளவு தான் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் குரு நன்மைகளை அளிக்கக்கூடிய கிரக நிலையாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறதுனால திருமண முயற்சிகளுக்கு மிகவும் ஏற்றது. பல நன்மைகளை அள்ளித்தருவார் சனி பகவான். துன்பப்படும் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலையை அள்ளித்தருள்வார் சனி பகவான். ஜென்மராசியை விட்டு விலகி இருக்கிறதுனால லாபம் படிப்படியாக உயர்வதை காண முடியும். வருமானம் அதிகரிக்க தொடங்கும். குரு ஆதரவாக சஞ்சரிக்கிறதுனால குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அளிக்கும். பண வரவுகள் சிறப்பாக இருப்பது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய பலம் உண்டாகும். பேச்சில் பொறுமையோடு இருப்பது நல்லது. எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட தற்போது உங்களை நல்ல பண்பை புரிஞ்சு கொண்டு நட்புடன் பழகக்கூடிய நிலை உருவாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகும். மனதில் இருந்த சலிப்பும் சோர்வும் விலகி புத்துணர்ச்சி உருவாகும். கவலைகள் எல்லாம் விலகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வாய்ப்புகள் தேடி வரும்.
தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். தாமதப்பட்ட சுபகாரியங்கள் தடையின்றி நடைபெறும். வீடு இடம் வாங்குவதிலும் ஆர்வம் காட்டுவீங்க. இந்த போராட்ட நிலை மாறும். புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவீங்க. தொழில் வளர்ச்சியில் இருந்த குறுக்கீடுகள்லாம் அகலும். தந்தை வழி உறவில் இருந்த விரிசல் அகலும். ராசிக்கு சுகாதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது ஆரோக்கியம் சீராகி உங்களை ஆனந்தப்படுத்தும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்தவங்களோட நலங்கருதி எடுத்த முயற்சியில் ஆதாயம் உண்டு. திடீர் வரவு வந்து கடன் சுமை பாதிக்கு மேலே குறையும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்பியவங்களுக்கு அந்த முயற்சி கைகூடி வரும். தீராத கவலை எல்லாம் தீருவதற்கும், கலக்கமான மனம் தெளிவதற்கும், பயங்கரமான பல நோய் நொடிகள் நீங்குவதற்கும், தயக்கமான காரியங்கள் தடங்களின்றி வெற்றி அடைவும். தீதுகளும் வாதுகளும் விலகி சாதகமான நன்மை அளிக்கும் காலம் நெருங்கி வருது. உங்களோட கஷ்ட நிவர்த்தியும் காலமே ஆகும். அதனால் இனிமே இதுக்கு முன் நடந்த நஷ்டங்களை குறித்து கவலைப்படாமல் கலங்காத நெஞ்சத்தை கலவரப்படுத்த பல போலி ஆட்கள் எல்லாம் ஒன்று சேரலாம். அதுக்கெல்லாம் அஞ்சாத இருங்க. அவர்களின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எதையும் செய்ய துணியாதீங்க. இந்த சமயத்தில் நீங்கள் ஒரு காரியத்தை குறித்து குறி கேட்க துணிந்தார், அந்த சமயத்தில் நீங்கள் குறிப்பிட்ட காரியம் விரைவில் முடியும். கைவிட்டு போன உயிராயினும் உங்கள் மனம் பூரிப்படையும்படி வந்து சேரும். கடன் கொடுத்த பொருளோ இருந்தாலும் தவணை தராது. இது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழில் முகாந்திரத்திலோ உறவினர்களின் ஒத்தாசையாலோ நீங்கள் வசதி அடையக்கூடும். வீட்டில் புதிய உறவினர்கள் உறவு வந்து கூடும். அந்த உறவினால் வேண்டிய பண வசதிகளும் பெறலாம். சில நாட்களுக்கு முன் பல கண்டங்களில் பாதிக்கப்பட்ட நீங்கள் இந்த சமயத்தில் நோயினாலும் வருந்தக்கூடும். அந்த நோய் நீங்கி சீக்கிரமே சுகம் பெறக்கூடும். நண்பர்களின் உதவியும் தொழில் நீடிப்பும் வாக்கின் உறுதியான முடிவும் நாணயம் தவறாத நேர்மையும் நாட்டில் பல பேர்கள் புகழத்தக்க நல்ல மேன்மையும் வந்தடைய இதுவே சரியான நேரமாகும். நீங்கள் கோரிய எண்ணமும் கூடி வரும். அதனால் பதறாதீங்க, நிதானமாக செயல்படுங்க. இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாதசனி நடக்கிறதுனால திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் கோயில் சென்று அங்குள்ள சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெயால் அபிஷேகம் பண்ணி ஒவ்வொரு வாரமும் நல்லெண்ணெயால் அபிஷேகம் பண்ணி அஞ்சு எள் தீபம் போட்டு உலர்ந்த திராட்சையும் வாங்கி கொடுத்துட்டு ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட இந்த பாத சனியோட வீரியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், அவ்வளவு தாக்கம் இருக்காது.